ஒவ்வொரு ஆணுடைய வெற்றிக்கு பின்னாடியும் ஒரு பெண் இருப்பா அப்படின்னு சொல்லிட்டு புராணங்கள்லேருந்து வரலாறுகள்லேருந்து எல்லாருமே சொல்கிறாங்க. இதனுடைய இப்போ மகாத்மா காந்தி எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா, மகாத்மா காந்தியோடைய சுயசரிதையும் எடுத்துக்காங்க, நீங்களே சும்மா படித்த வரலாறு எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா அவங்க அம்மா தான் முன்னாடி வருவாங்க. வெளிநாட்டுக்கு போகும்போது அவங்க அம்மா தான் சத்தியம் வாங்குவாங்க. அதே மாதிரி அவங்க அப்பா வரவே மாட்டார். அவங்க அப்பா என்ன பண்ணிகிட்டு இருந்தார் அப்படிங்கிறது, மகாத்மா காந்தியோட அப்பா பேர் என்ன அப்படிங்கிறது நிறையா பேர்த்துக்கு தெரியவே தெரியாது. நிறையா அவங்க அப்பாவை பற்றி எதுவுமே தெரியாது. அதே மாதிரி சத்ரபதி சிவாஜி, அந்த சிவாஜி எடுத்துக்கிட்டிங்கன்னா அவங்க அம்மா பீஜாபாய் தான் சின்ன வயசுலேருந்து இந்த வீர தீரமான சாகசமான கதைகள்லாம் சொல்லி சொல்லி வீரமாகவே வளர்த்துனாங்க. பன்னெண்டு வயசுலேயே அரியணை ஏறினார் சத்ரபதி சிவாஜி அப்படின்னு சொல்லி படிக்கிறோம். அவங்க அம்மா தான் வருவாங்க. அவங்க அப்பா செத்துருந்தா கூட அவங்க அப்பா எப்படி இருந்தார் அப்படிங்கிறதெல்லாம் மேக்சிமம் வராது. பெண்கள்லாம் அடிமைப்பட்டிருந்த காலத்திலேயே இந்த மாதிரி நிறையா பெண்கள் வந்து தங்களுடைய மகன்களை மிகப்பெரிய ஒரு இடத்துக்கு கொண்டுட்டு வந்திருக்கிறாங்க. அதாவது ஒவ்வொரு ஆணுடைய வெற்றிக்கு பின்னாடியும் ஒரு பெண் இருப்பா அப்படின்னா அவள் பொண்டாட்டியாக தான் இருக்கணுங்கிற அவசியம் இல்லை. தாயாக இருக்கலாம், சகோதரியாக இருக்கலாம், எப்படி வேணாலும் இருக்கலாம். நிறைய வெற்றி பெற்ற எல்லா மனிதர்களுக்கும் பின்னாடி பார்த்தீங்க அப்படின்னா அவங்க அம்மா நிறையா பேர் இருப்பாங்க. இப்போ இருக்கிற அம்மாங்கள்லாம் அப்படி இருக்கிறாங்களா அப்படிங்கிறது நிச்சயமாக தெரியல. பையன் ஃபஸ்ட் ரேங்க் வாங்கணும்னு மட்டும் நினைக்கிறது வெற்றி இல்லைங்க. எப்படி வேணாலும் கொண்டுட்டு வரலாம். அவனை நல்ல மனிதனாக வளர்க்கணும். நேற்று கூட பாருங்கள், அஞ்சு பசங்க வந்து கார் ஓட்டிகிட்டு வந்து அஞ்சு பேர்த்து மேலே அப்படியே விட்டு அரைச்சிட்டு போயிட்டாங்க. இதெல்லாம் அந்த அம்மாங்க எப்படி வளர்த்திருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க? அம்மாங்க வந்து த புருஷனை திருத்த வேண்டாம், மாமனார் மாமியார் அப்பா யாரையுமே திருத்த வேண்டாம். பசங்களை தான் பெத்த பிள்ளைங்களையாவது நல்லபடியாக வளருங்க. அதே நீங்கள் செய்கிற மிகப்பெரிய சாதனை. எதுவுமே உங்கள் கண்ட்ரோலுக்குள்ளே இல்லாமல் இருக்கும். வீடு உங்கள் கண்ட்ரோலுக்குள்ள இல்லாமல் இருக்கும், சம்பளம் உங்கள் கண்ட்ரோலில் வராமல் இருக்கும், சொத்து உங்கள் கண்ட்ரோலில் இல்லாமல் இருக்கும். ஆனால் உங்கள் பிள்ளைங்க என்றைக்குமே உங்கள் கண்ட்ரோலில் தான் இருப்பாங்க. அது குட்டியிலிருந்தே உங்களால் நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா குட்டியிலிருந்தே அதை நல்ல பிள்ளைங்களாக வளர்த்துறதுக்கு உங்களால் முடியும். இந்த ஏன் ம கட்டபொம்மன் எடுத்துக்கோங்க, அவர் என்ன சொல்கிறாரு? என் தாய் கேட்டிருந்தால் இந்த வார்த்தையை மன்னிப்பு கேட்க வேண்டுமா? இந்த வார்த்தையை என் தாய் கேட்டிருந்தால் தள்ளாத வயதிலும் பொல்லாத புலியாக பாய்ந்திருப்பாள் அப்படின்னு சொல்கிறாரு. ஏன் தந்தை கேட்டிருந்தாலும் ஏன் சொல்லலை? ஏன் இங்கே ஒரு கிழவியை கொண்டுட்டு வந்து நிறுத்துறாரு? அந்த தாய் தான். இதே வந்து திருச்செங்கோட்டு மலையில் பார்த்தீங்க அப்படின்னா செங்கோட்டு வேலவர்னு ஒரு அறுபது படி வச்சுருப்பாங்க. அவரோட ஒரு நாளிகை கழித்து பிறந்தாதான் அவரால் வந்து தெய்வ பணிவிடைகள்லாம் செஞ்சு பெருசாக வர முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ஜோசியக்காரர் சொன்னாங்கன்னு சொல்லிட்டு நிறை மாத கர்ப்பிணியாக இருந்த அந்த செங்கோட்டு வேலவருடைய அம்மா தன்னை வந்து பிரசவ டைமில் என்ன வலி இருக்கும் தெரியுமா? ஒவ்வொரு பொண்ணுங்களுக்கும் தெரியும். அந்த மரண வலியில் கூட என்னை தலைகீழாக கட்டி காலை தூக்கி மேலே கட்டி விட்ருங்க, ஒரு நாளிகை கழித்து தான் என் குழந்தை பிறக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளோ வலியை பொறுத்துக்கிட்டு தலைகீழாக காலை தூக்கி மேலே கட்ட சொல்லி ஒரு நாளிகை அப்படியே இருந்தாங்க.
அப்புறமே கீழே இறக்கிவிட சொல்லி அதுக்கப்புறம் பிறந்தவர் தான் செங்கோட்டு வேலவர். அந்த திருச்செங்கோட்டு மலையில் இருக்கிற அர்த்தநாரீஸ்வரர் கோயில் கட்டினவர் அந்த மன்னர். அந்த மன்னர் அவருடைய அம்மா அந்த பிறக்கும் போதே அவர் வந்து தலைகீழாக இருந்ததுனால அந்த குழந்தைக்கு ரத்த ஓட்டம் கே தலைக்கு போய் கண்ணு செவந்து போய் பிறந்ததுனால அவருக்கு செங்கோட்டு வேலவர் அப்படின்னே பேர். அந்த அம்மா ஏன் அவ்வளவு பண்ணாங்க? தான் பிள்ளைங்க நல்லா வரணும்னு சொல்லி ஒவ்வொரு அம்மாவும் நினைக்கிறீங்க இல்லை, நீங்கள் கொஞ்சம் தியாகம் பண்ணி உங்கள் பிள்ளைங்க எப்போவுமே நீங்கள் அடிமையாகவே இருந்தாலும் உங்கள் பிள்ளைங்க உங்கள் கண்ட்ரோலில் தான் இருப்பாங்க. அதனால் அதுங்க வெற்றிக்கு பின்னாடி நீங்கள் இருங்க. உங்கள் குடும்பத்தை கூட உங்களால் உங்கள் கண்ட்ரோலில் வச்சுருக்க முடியாதா? ஜெயலலிதாலாம் நாட்டிலேயே ஆடல. அந்த அளவுக்காவது உங்களுக்கு பவர், அந்த அளவுக்கு நீங்கள் அடிமையாக இருந்தாலும், புருஷனுக்கு அடிமையாக இருந்தாலும், குடும்பத்தில் ஒதுக்கப்பட்டவங்களாவே இருந்தாலும் உங்கள் குழந்தைங்கள உங்களால் நேர்மையாக கொண்டுட்டு வர முடியும். தயவு செஞ்சு ஒவ்வொரு பெண்ணும் ஒவ்வொரு தாயும் தன்னுடைய குழந்தைகளுடைய வெற்றிக்கு நல்லபடியாக வளர்த்துங்க. நல்லபடியாக நீங்கள் வளர்த்துறதே பெரிய விஷயம். இந்த காலத்தில் வந்து கஞ்சா அடிக்காமல், சிகரெட் அடிக்காமல், தண்ணி அடிக்காமல் உங்கள் பிள்ளைகளை அந்த காரை கொடுத்து அடுத்தவங்களை கொல்லாமல் இருந்தீங்கன்னாவே நீங்கள் சிறந்த தாய். அது கொன்னதுக்கு அப்புறம் போலீஸுக்கு காசு கொடுக்குறேன்னு சொல்லி அலையிறது, அவன் அவன் தப்பு செய்யலையா, என் பையன்தான் செஞ்சானான்னு நிறையா அம்மாங்க பேசுகிறாங்க. தப்புங்க. யாருடைய பையனோ தப்பு செஞ்சுட்டு போட்டோம், உங்கள் பையன் தப்பு செய்யாமல் பார்த்துக்காங்களே, அது கூடவா உங்களால் முடியாது? எத்தனை பேர்த்த சொல்கிறோம் அரசியல் சரியில்லை, நிர்வாகம் சரியில்லை, எத்தனை பேர் சொல்கிறோம். அம்மா சரியில்லைன்னு சொல்ல முடியாத அளவுக்கு ஒவ்வொரு தாயும் இருங்க. தயவு செஞ்சு இருங்க. ஒவ்வொரு தாய்மார்களும் இந்த பதிவை பாருங்கள், தயவு செஞ்சு பாருங்கள்.